ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ப்ராவிடன்ஸ் கிளினிக்லேருந்து டாக்டர் ஜேசன். நம்ம மன உணர்வுகளுக்கும் ஒரு வைரஸ் கிருமிக்கும் என்ன ஒற்றுமைன்னு உங்களுக்கு தெரியுமா? எப்படி ஒருத்தங்க நமக்கு முன்னாடி தும்மல் போட்டால் நமக்கு சளி பிடிச்சிருதோ, அதே மாதிரி மன உணர்வுகளும் நம்மகிட்ட இருந்து மற்றவங்களுக்கும் மற்றவங்கள்ட்ட இருந்து நமக்கும் பரவிக்கிட்டே தான் இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம மைண்ட்ஸ்லாம் ஒரு கண்ணுக்கு தெரியாத பாலத்தால இணைக்கப்பட்ட மாதிரி தான். நம்ம ஒரு தனி நபரா நம்ம மன உணர்வுகள் நமக்கு மட்டும்தான் சொந்தம்னு நினைக்கிறோம். ஆனா அது உண்மை கிடையாது. மன உணர்வுகள் எப்படி ஒருத்தட்ட இருந்து இன்னொருத்தர் இருந்து பரவுது, இதோடைய நன்மை தீமையான விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. நைன்டீன் நைன்டிஸ்ல மக்காக் மங்கீஸ்னு ஒரு வகையான குரங்குல ஆராய்ச்சி பண்ணும்போது சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க, மிரர் நியூரான்ஸ் அப்படின்னு ஒரு டைப் ஆஃப் ஸ்பெஷல் நியூரான்ஸ் வந்து மூளையில இருக்குது. முதல்ல வந்து குரங்கு வந்து நம்ம செஞ்ச அதே செஞ்சு இமிட்டேட் பண்ணுதுல்ல, அந்த பிஹேவியர் ஆக்சுவலாக ஹியூமன்ஸ்க்கும் உண்டு. அதை மோட்டார் மிமிக்ரைன்னு சொல்லுவாங்க. அந்த மோட்டார் மிமிக்ரைக்கு தான் இந்த மிரர் நியூரான்ஸ் தேவை அப்படின்னு முதல்ல சயின்டிஸ்ட் நினைச்சாங்க. ஆனால் பிறகுதான் புரிஞ்சது மன உணர்வுகளை பிரதிபலிக்கிறதுக்கும் இந்த மிரர் நியூரான்ஸ் வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி. ஒரு ப்ரீகேஜி எல்கேஜி கிளாஸ் ரூம்ல ஒரு குழந்தை அழுதா எல்லா குழந்தையும் அழுவும் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு காரணம் இந்த மிரர் நியூரான்ஸ் தான். எதிர்மறையான மன உணர்வுகள் நம்ம மனநலத்தை மட்டும் பாதிக்கிறது கிடையாது, நம்ம உடல் நலத்தையும் பாதிக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம மூளையில எமோஷன்ஸை ஹேண்டில் பண்ற பகுதிகள் வந்து நம்மளுடைய ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டமோட க்ளோஸா லிங்க் ஆயிருக்கு. அதனால எதிர்மறையான உணர்வுகள் வரும்போது நம்ம உடம்புலயே சேஞ்சஸ் வருது. இதய துடிப்பு அதிகமாகுது, ப்ரெஷர் ஜாஸ்தியாகுது, அதே மாதிரி நிறைய சேஞ்சஸ் நடக்குது. இந்த மாதிரி சேஞ்சஸ் திரும்ப திரும்ப நடந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்மளுடைய உடல் நலத்தையே அது பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி மன உணர்வுகள் ஒரு ஆள்கிட்ட இருந்து இன்னொரு ஆள்கிட்ட எப்படி பரவுது அப்படிங்கிற மெத்தட்ஸை பத்தி பார்ப்போம். முதலாவது முகப்பாவனைகள். உதாரணத்துக்கு ஒருத்தங்களை பார்த்து ஸ்மைல் பண்றது அல்லது சிரிக்கிறது வந்து பாசிட்டிவான மன உணர்வுகளை அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுது. ஒருத்தங்க அவங்கள பார்த்து ஸ்மைல் பண்ணாங்கன்னா நீங்க அவங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியா பிஹேவ் பண்ணுவீங்க. அதே மாதிரி நீங்க ஸ்மைல் பண்ணா மிச்சவங்க அவங்ககிட்ட பாசிட்டிவா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அதுதான் அந்த ஸ்மைலோட பவர். அதே நேரத்துல முறைச்சு பார்க்கறது, முகத்தை உருன்னு வச்சுக்கிறது எல்லாம் மிச்சவங்கள ஸ்ட்ரெஸ் ஆக்கிரும். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒரு சிம்பிளான முகப்பாவனையினால நீங்க இன்னொருத்தவங்களுடைய பிளட் கெமிஸ்ட்ரியே மாற்ற முடியும். நீங்க ஸ்மைல் பண்ணீங்கன்னா அவங்க உடம்புல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் குறையும், நீங்க முறைச்சிங்கன்னா அவங்க உடம்புல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் கூடும். இது ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? ரெண்டாவது, கையை வச்சு நம்ம பண்ற ஆக்ஷன்ஸ். பரந்து விரிந்த கைகள் வந்து நட்புடைய சிம்பலா கருதப்படுது. அதே நேரத்துல கையை பின்னால கட்டிக்கிறது, கையை கட்டி வச்சிருக்கிறது அப்படிலாம் ஒரு டிஃபென்சிவ் பாஸ்டர்னு சொல்லுவாங்க. இந்த கையை வச்சு நம்ம ப்ரொடியூஸ் பண்ற சிம்பிள்ஸ்லாம் நம்ம பேசுற லாங்குவேஜ் டெவலப் ஆகிறதுக்கு முன்னாலேயே டெவலப் ஆனது. அது இன்னைக்கு வரைக்கும் ஒரு பவர்ஃபுல்லான சிம்பிள்ஸா தான் இருக்கு. மூணாவது, ஒரு சூழ்நிலையை பார்த்த உடனே நம்ம உணர்ச்சி வசப்படுதல். இப்ப ரோட்ல ஒரு கூட்டமா மக்கள் குழம்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்ம உடனே போய் அதுல ஜாயின் பண்ணி அவங்களுடைய உணர்ச்சிகளை ஷேர் பண்ணிக்கிறோம் இல்லையா? ஒரு திருடனை பிடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா என்ன ஆகும்? வர்றவங்க போறவங்க எல்லாம் அவன் மேல கோவப்படுவாங்க, அவனுக்கு என்ன ஆகும்னு கடைசியா சொல்ல முடியாது, அப்படிதானே? இதை தான் மாப் சைக்காலஜின்னு சொல்லுவாங்க. இந்த கோபம்ங்கிற எமோஷன் வந்து குயிக்கா ஒரு பெர்சன்ட்ல இருந்து இன்னொரு பெர்சன்ட் இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டே இருக்கு.
அதே நேரத்தில் நம்ம பாசிட்டிவ் எமோஷன்ஸ்ன்னு சொல்ற சிரிப்பு, ஒற்றுமையான உணர்வுகள் எல்லாம் நம்ம ஒருவரோட ஒருவர் ஒத்துழைச்சு கன்ஸ்ட்ரக்டிவா பிஹேவ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். நல்லவேளை இந்த மாதிரி எமோஷன்ஸ் குயிக்காக பரவுறது மனுஷங்களுக்கு தான் இருக்கு. இப்போ தெரு நாய்களை எடுத்துக்கோங்க. ஒரு நாய் உங்க மேல கோவப்பட்டுச்சு அப்படின்னா எல்லா நாயும் உங்களை கோவப்பட்டு உங்களை கடிக்க வந்துச்சுன்னா என்ன ஆகும்? நினைச்சு பார்க்கவே பயமா இருக்குல்ல. நாலாவது, கதை சொல்லுதல். கதை சொல்லுதல் வந்து இமோஷன்ஸை மக்களோட மனதில் பரப்புறதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான யுக்தி. இந்த கதை சொல்லுதலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, கதை சொல்லுதல் வந்து நியூஸ் வழியா உலகம் முழுசும் ரீச் ஆகலாம். ஆயிரக்கணக்கான வருஷங்கள் தாண்டியும் அது வேலை செய்யலாம். இப்ப அமெரிக்கால ஒரு சமூகத்து மக்களுக்கு அநியாயம் இழைக்கப்படுதுன்னு தெரிஞ்சா இந்தியால அதுக்கு கோபத்தை தெரிவிக்கிறாங்க, கொடியெல்லாம் எரிக்கிறாங்க. நூத்துக்கணக்கான அல்லது ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட புஸ்தகங்கள்லாம் இன்னைக்கு நம்ம மன உணர்வை பாதிக்குது. நம்ம தினம் தினம் என்ன நம்புறோம், எப்படி உணர்றோம் அப்படிங்கிற முடிவு பண்றதே நம்ம நம்புற கதைகள் தான். இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்ச்ல ஜெயிக்கணும்னா டீம் ஸ்பிரிட்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து எமோஷனலா இணையிறாங்கல்ல, அது கோச் சொல்ற கதையை வச்சுதான் உருவாகுது. சுதந்திர போராட்டத்துல மக்கள் எப்படி இணைஞ்சாங்க? நம்ம சுதந்திர போராட்ட வீரர்கள் சொன்ன கதையை வச்சுதான். ஸோ முகபாவனைகள், கை அசைவுகள், நேரடியாவோ மீடியா மூலமாவோ பல்வேறு முறையில நமக்கு சொல்லப்படுற கதைகள், இதை வச்சுதான் நம்ம மன உணர்வுகள் நிர்ணயிக்கப்படுது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சிரிப்பு, ஒற்றுமை மூலமா நல்ல உணர்வுகள் நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா நம்ம ஊக்கம் அடைகிறோம். அதே நேரத்துல எதிர்மறையான உணர்வுகள் நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். எப்பவாச்சும் ஸ்ட்ரெஸ் ஆகுறது ஓகே, அது கிட்டத்தட்ட நம்ம மனசை உறுதிப்படுத்துறது கூட அது உதவலாம். ஆனா இடைவிடாத எமோஷனல் ஸ்ட்ரெஸ் வந்து நம்ம மூளையும் பாதிக்கும், நம்ம உடல் நலத்தையும் பாதிக்கும். யாராவது உங்களை ரூடா நடத்துறாங்க, இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். இதனால தினம் தினம் ஸ்ட்ரெஸ் அனுபவிக்கிறதுனால உள்ள கவலையான விஷயம் என்னன்னா, என்னைக்காவது ஒரு நாள் உங்க மனசு அதுல உடையும். நம்மளை யாராவது ஒரு தடவை இன்சல்ட் பண்ணா தாங்கிக்கலாம், ஏன் பத்து தடவை இன்சல்ட் பண்ணா கூட தாங்கிக்கலாம். ஆனா மாசக்கணக்கா வருஷக்கணக்கா யாராவது நம்மளை ரூடா நடத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா அதை வந்து நம்மளால தாங்கிக்கிட முடியாது. இதை தான் டாக்ஸிக் என்வைரான்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு டாக்ஸிக் என்வைரான்மெண்ட்ல நம்ம தொடர்ந்து இருக்கிறதுக்கு நேர்ந்துச்சு அப்படின்னு சொன்னா என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா நம்ம டிப்ரெஸ் ஆயிடுவோம். அது வந்து நம்ம தப்பு கிடையாது, அது நம்மளோட மனுஷ தன்மையை தான் அது வெளிப்படுத்துது. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு சைட்ல பாசிட்டிவ் எமோஷன்ஸ் நமக்கு வர்றதுனால நமக்கு ஊக்கம் கிடைக்குது, ஒற்றுமையா நம்ம வேலை செய்யறதுக்கான சூழ்நிலை உருவாகுது. ஆனா மிச்சவங்களுடைய டாக்ஸிக் எமோஷன்ஸ்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிட வேண்டிய கட்டாயமும் நமக்கு இருக்கு. இந்த பேக்ரவுண்டை மனசுல வச்சு நம்ம எமோஷனல் ஹெல்த்தை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் ப்ராக்டிக்கல் ஸ்டெப்ஸ் பார்ப்போம் வாங்க. முதலாவது, நம்ம மனசுல உள்ள உணர்வுகளை நம்ம கவனிக்கணும். நம்ம மிச்சவங்களுக்கு எந்த வகையான உணர்வுகளை டிரான்ஸ்ஃபர் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். நம்ம மிச்சவங்களுக்கு ஊக்கம் அளிக்கிறோமா, பாசிட்டிவான ஃபீலிங்ஸை ஸ்ப்ரெட் பண்றோமா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ஏன்னா அதுதான் ஒற்றுமைக்கும் ஒத்துழைப்புக்கும் தேவை. ரெண்டாவது, சில ஒர்க்கர்ஸ் வந்து டெய்லி பப்ளிக்கை ஃபேஸ் பண்றாங்க அப்படி தானே. அவங்க ஒரு ஹோட்டல்ல வேலை செய்யற வெயிட்டரா இருக்கலாம், ஒரு டிக்கெட் கவுண்டர்ல வேலை செய்யறவங்களா இருக்கலாம், ஏன் ஹெல்த் ஒர்க்கர்ஸா கூட இருக்கலாம். இந்த மாதிரி மக்கள்கிட்ட பொறுமையாகவும் அன்பாகவும் நடந்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. மூன்றாவது, உங்களோட சீனியர் யாராவது உங்களை ரூடா நடத்துனாங்கன்னா நீங்க வந்து உங்களோட ஜூனியர்ஸ்ட்டு போய் அந்த கோபத்தை காமிக்க கூடாது. உங்களை எதிர்பார்த்து உங்களை நம்பி இருக்கிறவங்கள பாதுகாக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும். நாலாவது, நீங்க ஒரு டாக்ஸிக் என்விரான்மெண்ட்ல இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சா அந்த என்விரான்மெண்ட்டை விட்டு விலகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது உங்க பணியிடத்துல ஒரு சூழலாகவும் இருக்கலாம், அல்லது நெருங்கிய உறவாக கூட இருக்கலாம். அதை வந்து மாசக்கணக்கா வருஷக்கணக்கா சமாளிக்கிறது வந்து உங்களோட மனநலத்துக்கு நல்லது கிடையாது. இதுக்கு கன்க்ளூஷன் என்னன்னா, இந்த கண்ணுக்கு தெரியாத உணர்வு பரிமாற்றத்தை நம்மளால நிறுத்த முடியாது. ஆனா நாமே அதுக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணலாம். நம்ம நம்மளுடைய சொந்த மனநலத்தை பாதுகாத்துக்கிடுறது மூலமாகவும், நம்ம பாசிட்டிவான உணர்வுகளை மிச்சவங்க கூட பகிர்ந்துக்கிறது மூலமாகவும் நம்ம இந்த சமூகத்துல ஒரு நல்ல சக்தியா உருவாகலாம். நீங்க சொல்ற ஒவ்வொரு அன்பான கனிவான வார்த்தைக்கும் பல பேர் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பவர் இருக்கு. அதனால சிரிக்கிறதுக்கு மறந்துடாதீங்க, உங்களை பாதுகாத்துக்கிடுறதுக்கும் மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Meet you in the next video.